திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே உள்ள தனியார் வங்கி மேலாளர் வீட்டில் இருசக்கர வாகனம் திருடப்பட்டது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பைக் திருட்டு தொடர்பாக திருடர்கள் மன்னிப்பு கேட்டு சென்ற அந்த காட்சியையும் நாம் தற்போது பார்த்து வருகிறோம். ஊருக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய போது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு வங்கி மேலாளர் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இந்த நிலையில் பைக் திருடப்பட்டிருக்கிறது. பைக் திருடப்பட்டது தொடர்பாக திருடர்கள் மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வீட்டின் பீரோவில் ஒன்றுமில்லாததால் இருசக்கர வாகனத்தை திருடர்கள் திருடி சென்றிருக்கிறனர். இந்த நிலையில் வீட்டின் சுவற்றில் மன்னிப்பு கேட்டு அவர்கள் வாசகங்களை எழுதி சென்றிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். நகை பணம் எதுவும் கிடைக்காததால் சாரி சிஸ்டர் சாரி பிரதர் என சுவற்றில் எழுதி சென்ற கொள்ளையர்கள், அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுரேஷ் பாபு. வணக்கம் சுரேஷ் பாபு. பைக்கை திருடி சென்ற கொள்ளையர்கள் வீட்டின் சுவற்றில் மன்னித்து விடுங்கள் என்று எழுதி வைத்து சென்றிருக்கிறார்கள். விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பாக வினோத், துறையூரில் வங்கி மேனேஜர் ஒருவரது வீட்டில் இருசக்கர வாகனத்தை திருடிவிட்டு திருடர்கள் சாரி சிஸ்டர் சாரி பிரதர் என்னை மன்னித்து விடுங்கள் என சுவரில் எழுதி வைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி மாவட்டம் துறையூர் பெரம்பலூர் புறவழி சாலை அருகே உள்ள செல்வம் நகரைச் சேர்ந்தவர் இளங்கோ. இவர் துறையூரில் உள்ள தனியார் வங்கியில் மேனேஜராக பணிபுரிந்து வருகிறார். செல்வம் நகரில் வாடகை வீட்டில் வசித்து வரும் இவருக்கு மஞ்சு என்ற மனைவியும் 2 ஆண் குழந்தைகளும் உள்ளனர். இளங்கோ கடந்த சில தினங்களுக்கு முன்பு தனது மனைவி மற்றும் குழந்தைகளை தனது சொந்த காரில் அழைத்துக் கொண்டு சொந்த ஊரான கன்னியாகுமரிக்கு சென்றுள்ளார். 2 நாட்கள் கழித்து வீடு திரும்பிய இளங்கோ தனது வீட்டின் முன்புற கதவு திறந்திருந்த நிலையில் உள்ளே சென்று பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்தார். மேலும் கிரில் கேட் பூட்டு உடைக்கப்பட்டு உள்புற கதவை உடைத்து உள்ளே நுழைந்த மர்ம நபர்கள் வீட்டினுள் உள்ள மர பீரோவை உடைத்து திருட முயற்சித்து ஏதும் கிடைக்காததால் வீட்டின் போர்ட்டிகோவில் நின்று கொண்டிருந்த TVS Jupiter என்ற இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்றதும் தெரிய வந்தது. மேலும் மர்ம நபர்களுக்கு நகை பணம் ஏதும் கிடைக்காத விரக்தியில் உள்புற அறையின் சுவற்றில் சாரி பிரதர் அண்ட் சிஸ்டர் மன்னித்து விடுங்கள் என கிரையான் பென்சிலை கொண்டு எழுதி சென்றுள்ளனர். இதுகுறித்து வங்கி மேலாளர் இளங்கோ துறையூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். நகை பணம் இல்லாததால் இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்ற மர்ம நபர்கள் சுவற்றில் மன்னிப்பு கேட்டு எழுதிய வினோத சம்பவம் துறையூர் பகுதியில் பரபரப்பாக பேசும் பொருளாக மாறியுள்ளது. மேலும் துறையூர் பெரம்பலூர் புறவழிச்சாலை குடியிருப்பு பகுதிகளில் இரவு நேரங்களில் போலீசார் ரோந்து வருவதில்லை எனவும், குடியிருப்பு பகுதிக்கு அருகில் உள்ள காலி மனைகளில் இரவு நேரங்களில் மது பிரியர்களின் திறந்தவெளி மதுபான கூடமாக மாறி அமர்ந்து கொண்டு மது அருந்தும் நிகழ்வும் தினந்தோறும் அரங்கேறி வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ் பாபு.